அனைவருக்கும் நான் உங்கள் NadiKarthi. இன்றைக்கி நம்ம அதிகாலையில் பட்டுக்கோட்டையிலிருந்து ECR சாலை வழியாக திருக்கடையூருக்கு பயணத்தை தொடங்கியிருக்கோம். இந்த சாலை வழியாக போகும்பொழுது பட்டுக்கோட்டைக்கு அடுத்து வரக்கூடிய திருத்துறைப்பூண்டி, வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், காரைக்கால் வழியாக பயணம் செய்யும் பொழுது இப்போ ஒவ்வொரு சில இடங்கள்லையும் பார்த்திங்கன்னா சாலையினுடைய விரிவாக்க பணி நடந்துகிட்ருக்கு. இந்த வழித்தடத்தில் போகும்பொழுது எந்தெந்த இடத்துல அந்த விரிவாக்கம் நடந்துகிட்ருக்கு, இப்போ என்ன நிலவரம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை பற்றி தெரிஞ்சிக்க வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஒரு அருமையான காலை வேளையில் அனைவருக்கும் காலை வணக்கத்துடன் நம்மளுடைய பயணம் தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. நான் ரொம்ப நாளாக எங்கள் ஊர் பட்டுக்கோட்டை நாடியம்மன் கோவில் இந்த பகுதியிலிருந்து வீடியோ தொடங்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டே இருந்தேன். அது இன்றைக்கி தான் நிறைவேறுனுச்சு. அந்த மகிழ்ச்சியோடு நம்மளுடைய பயணம் தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. பட்டுக்கோட்டையிலிருந்து நாம் எங்கே போக போகிறோம் அப்படிங்கிறத நான் வீடியோ ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன். அந்த வழித்தடத்தில் நாம் இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். மோஸ்ட்லி என்னுடைய வீடியோ பதிவு எல்லாமே பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டையிலேருந்து தஞ்சை சாலை வழியாக, கந்தர்வக்கோட்டை சாலை வழியாக பயணம் செஞ்சது எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்த்துருப்பீங்க. இந்த வழித்தடத்தில் நான் வந்து ரெண்டாவதாக இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஏற்கனவே நான் பட்டுக்கோட்டையிலேருந்து வேளாங்கண்ணிக்கு ECR வழியாக திருத்துறைப்பூண்டியை கடந்து நம்ம பயணம் செஞ்சதை நான் பதிவிட்டிருக்கேன். பட்டுக்கோட்டையிலேருந்து பைபாஸ் சாலை வழியாக தான் நான் பரக்கலக்கோட்டையில் இருக்கக்கூடிய பொதுவுடையார் கோயிலுக்கும் சரி, திருத்துறைப்பூண்டியை கடந்து வேளாங்கண்ணி கோயிலுக்கு போனதும் சரி நம்ம வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் இன்றைக்கி நம்ம காலையிலேயே பயணத்தை தொடங்கினதுனால நம்ம ஊர் கடத்தெருவெல்லாம் கடந்து நாம் முத்துப்பேட்டை சாலை வழியாக தான் மீண்டும் பயணத்தை தொடங்குகிறோம். எங்கள் ஊரில் இந்த ஜங்ஷன் வந்து ரொம்பவே முக்கியமானது. நம்மளோட சாலைக்கு எதிர்ப்புறத்தில் தெரிகிறது தான் மதுக்கூர் வழியாக நம்ம கும்பகோணம் போக முடியும். இப்போ நம்ம முத்துப்பேட்டை சாலை வழியாக திருத்துறைப்பூண்டிக்கு நோக்கி போயிட்டுருக்கோம். திருத்துறைப்பூண்டிக்கு அடுத்து வரக்கூடிய வேளாங்கண்ணி வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போயிடலாம். ஆனால் இதற்கிடையில் சாலையினுடைய விரிவாக்க பணி எங்கெங்கே நடக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ வரக்கூடிய இந்த இடப்பக்க சாலை தான் பட்டுக்கோட்டை டவுனுள்ள போகாமல் வரக்கூடிய புறவழி சாலை. இந்த சாலை வழியாக தான் நம்மளோட பயணம் ஏற்கனவே இருந்ததாக நான் வீடியோவாக பதிவிட்டிருக்கேன். இப்போவும் அதே சாலை வழியாக தான் நம்ம போகும்பொழுது பல கிராமங்களை கடந்து நம்மளுடைய பயணம் இருக்குது.
ஒரு பக்கம் மழை பெஞ்சு விட்டுருக்கு, இன்னொரு பக்கம் சூரியனுடைய கதிர்கள் வந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்பவே முயற்சி செய்யக்கூடிய அந்த சூழலை பார்க்கும் பொழுது இந்த இடத்துல பயணம் செய்கிறது ரொம்பவே அழகாக இருந்தது.
இப்போ நம்ம பரக்கலக்கோட்டை அப்படிங்கிற பகுதியை கடந்து வந்துட்டுருக்கோம். இங்கே வலப்பக்கத்தில் தெரியக்கூடிய இந்த நுழைவாயில் வழியாக நம்ம இங்கே இருக்கக்கூடிய பொதுவுடையார் கோயிலுக்கு போகலாம். இப்போ கார்த்திகை மாதம் நடக்குது இல்லையா, இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திங்கக்கிழமையும் இந்த கோவிலில் மிகவும் விசேஷமாக இருக்கும். இது விவரங்கள் எல்லாமே நான் வீடியோவாக பதிவிட்டிருக்கேன். அதை கடந்து நம்ம வரும்பொழுது இந்த பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா சாலையினுடைய விரிவாக்க பணி நடந்துட்டுருக்கிறத பார்க்க முடியுது.
இந்த பாலத்தை கடந்து வரும்பொழுது வலப்பக்கத்தில் தெரியக்கூடிய இந்த சாலை வந்து ஈசிஆரை கனெக்ட் பண்ணக்கூடிய சாலையாக இருக்குது. அதாவது நம்ம இந்த சாலை வழியாகவும் முத்துப்பேட்டை அதிராம்பட்டினத்தை கடந்து நம்ம ராமேஸ்வரம் வரைக்கும் போக முடியும். இங்கிருந்து திருவாரூர் மாவட்டம் எல்லை ஆரம்பிக்குது. காலையில் நம்ம பயணம் செய்கிறதுனால நமக்கு வந்து பயண களைப்பே தெரியாமல் ஸ்மூத்தாக நம்மளுடைய பயணம் போயிட்டே இருக்குது. இப்போ வரக்கூடிய ஜங்ஷனில் நம்ம முத்துப்பேட்டையில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற தர்கா ஒன்று இருக்குது. இந்த இடத்துல தான் கந்தூரி விழா அப்படின்னு சொல்லி பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழா நடக்கும். அதை அடுத்து முத்துப்பேட்டையில் அலையாத்தி காடுகள் அப்படிங்கிற பகுதி இருக்குது. சதுப்பு நில காடுகளில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் படகு சவாரி வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. நாம் இடப்பக்கம் திரும்பி வேளாங்கண்ணிக்கு போயிட்டுருக்கோம். இந்த வேளாங்கண்ணிக்கு இன்னும் 55 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. இந்த பகுதி நம்ம கடந்து வரும்பொழுது சாலையினுடைய ஒரு பக்கம் பணி நடந்துட்டுருக்கிறதும் இன்னொரு பக்கம் பணி தொடங்குறதுக்கான அந்த அறிகுறியெல்லாம் இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ மழை வேறு பேஞ்சு விட்டுருக்கிறதுனால இந்த இடத்துலலாம் நீங்கள் பயணம் செய்யும் பொழுது கவனமாக வரணும்.
இந்த பிரிவுலேயும் இடப்பக்கம் தெரியக்கூடிய சாலை வழியாக தஞ்சாவூர் மன்னார்குடிக்கு போக முடியும். வலப்பக்கத்தில் முத்துப்பேட்டைக்கு போகலாம்.
நம்ம ஸ்ட்ரைட்டாக திருத்துறைப்பூண்டி அடுத்து நம்ம வேளாங்கண்ணிக்கு போக போகிறோம். திருத்துறைப்பூண்டியில் ஒரு பிரேக் எடுக்கலாம்னு நினைக்கிறோம். அந்த நேரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். திருத்துறைப்பூண்டி வேளாங்கண்ணி சாலையில் பயணம் செய்ய தொடங்கியிருக்கோம். இது வரைக்குமே பார்த்திங்கன்னா சாலையில் எந்தெந்த இடத்துலலாம் வந்து பணி நடந்துகிட்ருக்கு, பணி தொடங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டே வந்துட்ருக்கோம். இப்போ மழை விட்டுருக்கு, இருந்தாலுமே நம்ம சாலை வழியாக போகும்பொழுது கொஞ்சம் கவனமாகவே பயணம் செய்யணும். நம்ம சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது சடனாக ஒரு சில இடத்துல பார்த்திங்கனாக்கா மழை வேகமாக வழுக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்மளுடைய பயணம் தொடர்ந்து மழையிலே தான் இருக்குது. இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே மோசமாக இருக்குன்னு சொல்லலாம். இதை கடந்து நம்ம கவனமாக பயணம் செய்யணும். இப்போ நம்ம உதய மார்த்தாண்டபுரம் அப்படிங்கிற பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல இருக்கிற பேர்ட் செஞ்சுரி பறவைகள் சரணாலயம் ரொம்பவே பிரசித்தி பெற்றது. இந்த இடத்துல இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மழை பெஞ்சி இந்த இடமெல்லாம் சாலைகள் வந்து குண்டும் குழியுமா இருக்கிறத பார்க்க முடியுது. அழகான பசுமையான இருக்கக்கூடிய இந்த வயல்வெளியை நம்ம கடந்து போகும் பொழுது இந்த சரணாலயம் அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதி திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. இப்போ நடக்கக்கூடிய இந்த நவம்பர் மாதமும் அடுத்த மாதம் டிசம்பரும் தான் இந்த சரணாலயத்தை சுற்றி பார்க்கக்கூடிய பெஸ்ட்டு டைமாக இருக்குது. பட்டுக்கோட்டையிலேருந்து திருத்துறைப்பூண்டிக்கு நம்ம 2 வழியில் வரலாம். ஒன்று அதிராம்பட்டினம் போயிட்டு முத்துப்பேட்டை வழியாக எடையூரை கடந்து திருத்துறைப்பூண்டிக்கு வரலாம். நம்ம அதிராம்பட்டினம் போகாமல் டைரெக்டாகவே முத்துப்பேட்டை சாலை வழியாக எடையூரை கடந்து திருத்துறைப்பூண்டிக்கு வந்திருக்கோம்.
நமக்கு முன்னாடி போகக்கூடிய இந்த பேருந்து லெஃப்ட்டு திரும்பி திருத்துறைப்பூண்டி டவுனுக்குள்ளே போக போகுது. இந்த சாலை வழியாக நம்ம மன்னார்குடி தஞ்சாவூர் போகலாம். நம்ம டவுனுள்ளே போகாமல் இந்த இடத்துல ஒரு பிரேக் எடுத்ததுக்கப்புறம் நம்மளோட பயணம் மீண்டும் தொடரும். நாங்கள் இந்த சாலை வழியாக பயணம் செய்யும்போது எப்பொழுதுமே இந்த இடத்துல ஒரு பிரேக் எடுப்போம். இந்த இடத்துல டீ, ஸ்நாக்ஸ் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் டீ குடிச்சிட்டு சூடாக வடை போட்டுட்டு இருந்தாங்க. வடை ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டதுக்கப்புறம் மீண்டும் எங்களோட பயணம் தொடங்கிடுச்சு. எங்கள் ரிலேஷன் ஒருத்தவங்களுக்கு திருக்கடையூரில் சஷ்டி பூர்த்தி அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அதனால் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கல. ஒருவேளை நீங்கள் இந்த சாலை வழியாக மதியம் லன்ச் டைமில் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய மந்தி பேரடைஸ் அப்படிங்கிற பகுதியில் நீங்கள் சாப்பிடலாம். சாப்பாடு நல்லாவே இருக்கும். இங்கே டைனிங் ஃபெசிலிட்டியும் பார்சலும் அவைலபிலிட்டியாக இருக்குது. நமக்கு எது பெஸ்ட்டோ அந்த ஆப்ஷனை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பகுதியெல்லாம் மழை லேசாக ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அங்கங்கே ட்ராப் ட்ராப்பாக கண்ணாடியில் இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த இடத்துல சாலையினுடைய பணி வந்து நடந்துகிட்ருக்கு. அதனால தான் பார்த்திங்கன்னா அங்கங்கே கொத்தி விட்டுருக்காங்க. சில இடங்கள்லாம் சாலையில் மழையினால் பள்ளமும் இருக்குது. சாலையோட ரெண்டு ஓரத்துலேயும் அந்த தார் சாலையை கொத்தி விட்டு ஓரமாக வச்சுருக்கிறதையும் புது சாலை அமைக்கிறதுக்கான பணியும் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. மழையினால் சாலையில் மிகப்பெரிய பள்ளங்கள்லாம் இருக்கிறத பார்க்க முடியுது. நல்ல வேளை நம்ம தூரத்திலே பார்த்ததுனால அதில் மாட்டிக்காமல் தப்பிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் திருக்குவளை. இந்த இடத்துல ஒரு சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத இந்த வழித்தடத்தில் நான் நிறைய தடவை பயணம் செஞ்சுருந்தப்போ ஒவ்வொரு தடவையும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னுடைய வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அது என்னன்னு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இந்த இடம் நமது முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி அவர்களுடைய சொந்த ஊர் தான் இது. நம்ம காலையில் தொடங்கினதுலேருந்து பனி, மழை, இப்போ பாருங்களேன் வெயில் சுள்ளுன்னு அடிக்குது. ஒரு சம்மரில் ட்ராவல் பண்ணுற மாதிரியே இருக்குது. திருத்துறைப்பூண்டியை கடந்து நாம் வேளாங்கண்ணிக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல நம்ம ரைட் ஹேண்ட் சைடு திரும்பி வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு போக முடியும். இந்த பேருந்து வளையக்கூடிய அந்த வழித்தடத்துலேயே நம்ம போகலாம். நம்ம இப்போ அங்கெல்லாம் போகாமல் ஸ்ட்ரைட்டாக தான் நம்மளுடைய பயணம் இருக்க போகுது. இதுக்கப்புறம் தான் நம்மளுடைய பயணத்தில் நிறைய புதிய தகவல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம ஊர் பட்டுக்கோட்டையிலேருந்து வேளாங்கண்ணி வரைக்கும் நம்ம 78 கிலோமீட்டரை கடந்து வந்திருக்கோம். வேளாங்கண்ணிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்திற்கு வந்திருக்கோம். இந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கடற்கரை சாலை வழியாக தான் நம்மளுடைய பயணம் இருக்குது.
நாகப்பட்டினத்துக்கு நம்ம பட்டுக்கோட்டையிலேருந்து வரணும் அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம வந்து ECR சாலை வழியாகவும் வரலாம். அப்படி இல்லைன்னா வடசேரி வழியாகவோ இல்லை மதுக்கூர் வழியாகவோ மன்னார்குடி வந்ததுக்கப்புறம் அங்கிருந்து திருவாரூர் வழியாக நம்ம நாகப்பட்டினம் வரலாம். இங்கிருந்து நாகப்பட்டினம் டவுனுக்கு போக 5 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. இந்த பகுதி எல்லாமே கடற்கரை பகுதி அப்படிங்கிறதுனால சாலை ரெண்டு பக்கமும் பார்த்திங்கனாக்கா கருவாடு அந்த மீனை காய வச்சு அதை பதப்படுத்தி விற்கக்கூடிய அந்த பகுதியெல்லாம் பார்க்க முடியுது. நாம் போகக்கூடிய இடத்துக்கு இன்னும் ஒரு முக்கியமான பகுதி காரைக்கால் மட்டும்தான். இங்கிருந்து அது 20 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. டவுன் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இந்த பிரிட்ஜை கடந்த கொஞ்ச நேரத்துலேயே நம்ம வந்து சாலையினுடைய சீரமைப்பு பணியும் விரிவாக்க பணியும் நடந்துகிட்ருக்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். முத்துப்பேட்டையிலிருந்து நாகப்பட்டினம் 67 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த பகுதி வந்து பே ஆஃப் பெங்காலை ஒட்டி இருக்கிறதுனால 2004 நடந்த சுனாமியில் மிகப்பெரிய அழிவை சந்தித்த பகுதி இது. நாகப்பட்டினம்னு சொன்னாலே எல்லாருக்குமே இந்த பேரழிவையும் பேரழிவுன்னு சொன்னாலே இந்த நாகப்பட்டினம் பகுதி தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு இந்த வந்து ஒரு முக்கியமான பகுதியாக இருக்குது. இது வர்த்தக பகுதியாக இருக்கிறதுனால நமக்கு இப்போ வழி நெடுக்க பார்த்திங்கனாக்கா நிறைய லாரிகள் நிற்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துலலாம் சாலையினுடைய விரிவாக்க பணி நிறையவே தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. அதனால தான் ஒரு சைடில் போகக்கூடிய எதிர்ப்புறத்தில் வரக்கூடிய வாகனங்கள் எல்லாமே நம்மளுடைய சாலையிலேயே ஆப்போசிட் சைடு வர்றதை பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய பயணம் தொடர்ந்து மழையிலே இருக்குது. வேளாங்கண்ணி வரும்போது தான் மழை இல்லை, வெயில் சுள்ளுன்னு அடிச்சுதுன்னு சொன்னேன். இந்த இடத்துலலாம் வரும்போது பாருங்கள், மழை எந்த அளவுக்கு தொடர்ந்து ஆரம்பிக்குதுங்கிறத பார்க்க முடியுது. நாகை நாகப்பட்டினம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு வள்ளிப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு பெயர் இருந்திருக்கு. முதலாம் குலோத்துங்க சோழன் இங்கே ஆட்சி செய்த போது அவருடைய ஆட்சியில் இந்த பகுதி முக்கியமான வர்த்தக துறைமுகமாக இருந்திருக்கு. இந்த பயணத்தில் கடைசியாக முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடிய காரைக்கால் இன்னும் 11 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது. நாகப்பட்டினம் மாவட்டத்தை கடந்து நாம் இப்போ காரைக்காலை நோக்கி போயிட்டுருக்கோம். இன்னும் நமக்கு ஒரு 7 கிலோமீட்டர் தூரம் தான் அமைஞ்சிருக்கு. இந்த பகுதியில் ஒரு முக்கியமான ஒரு ஆலயம் இருக்குது, அது திருநள்ளாறு. திருநள்ளாறுக்கு போனவங்க கண்டிப்பாக திருவையாறுக்கும் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லோகம் இருக்குது. அந்த திருநள்ளாறில் சனீஸ்வரன் பகவான் ஆலயம் அமைஞ்சிருக்கிறது ஒரு சிறப்பு. அது இங்கிருந்து ஒரு 11 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு.
காரைக்காலில் என்ட்ரி ஆனோடனே நம்ம ஸ்லோவாக ட்ரைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். காரணம் என்னென்னா, இது ஸ்கூல் டைமாக இருக்கிறதுனால நம்ம பொறுமையாக போயிட்டுருக்கோம். இந்த சாலை வந்து நாகூரை இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியாக அமைஞ்சிருக்கு. காரைக்காலில் இருக்கக்கூடிய சாலைகளும் சரி தெருக்களுமே பாண்டிச்சேரியில் நம்ம சாலைகளையும் தெருக்களையும் பார்க்குற மாதிரியே ஒரே மாதிரியே இருக்கும். இந்த வளைவில் வரும்பொழுது நாங்கள் ரொம்பவே பொறுமையாகவே வந்தோம். அந்தளவுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. எதிர்ப்புறத்தில் தெரியக்கூடிய இந்த எல்லோ பேருந்து மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் பயணிக்கக்கூடிய பேருந்தாக இருக்குது. இந்த சிக்னலில் இடப்பக்கம் திரும்பினா நம்ம சனீஸ்வரன் பகவான் கோயிலுக்கு போகலாம். நம்ம நேராக திருக்கடையூரை நோக்கி போகும்பொழுது இந்த சாலையில் ஒரு முக்கியமான கோவில் இருக்குது. காரைக்கால் சொன்னாலே எல்லாருக்குமே இந்த அம்மையார் கோவில் தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த கோவிலை கடந்து தான் நம்ம போயிட்டுருக்கோம். காரைக்கால் அம்மையாருக்கு வருஷா வருஷம் இந்த கோவிலில் தான் மாங்கனி திருவிழா நடக்கும். அது ரொம்பவே பெயர் பெற்றது. காரைக்காலில் பேருந்து நிலையமும் ரயில் நிலையமும் பக்கத்து பக்கத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த இடத்துலேருந்து நம்ம காரைக்காலில் இருக்கக்கூடிய இந்த அம்மையார் கோவிலுக்கு வர்றதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். காரைக்கால் பேருந்து நிலையத்திலிருந்து நம்ம கடந்து பயணம் செய்யும் பொழுது இடப்பக்கத்தில் வரக்கூடிய இந்த சாலை பிரிவில் நம்ம திருவையாறுக்கு போகலாம். இதன் வழியாக திருவையாறு, விளம்பல் வழியாக பட்டுக்கோட்டைக்கு போக முடியும். நாங்கள் திருக்கடையூருக்கு போயிட்டு திரும்பி இதே பாதையில் தான் நாங்கள் பயணம் செஞ்சுருந்தோம். ஒரு சில இடத்துல வெயில் சுள்ளுன்னு அடிக்குது. இதை கடந்து நம்ம தூரத்தில் மேகத்தை பார்க்கும் பொழுது நமக்கு இன்னும் பயணத்தில் நிறைய மழைப்பகுதியை சந்திப்போம்னு நினைக்கிறேன். அந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கருமேகம் சூழ்ந்துருக்கிறத பார்க்க முடியுது. இந்த நுழைவாயில் நம்ம கடந்து வரும் பொழுது காரைக்கால் என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம வெளியில் வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம தரங்கம்பாடி வழியாக திருக்கடையூருக்கு போக போகிறோம். தொடர்ந்து மழை வெயில் இப்படியே தான் நம்மளுடைய பயணம் இருக்குது. இந்த பகுதியில் வரும்பொழுது ரைட் ஹேண்ட் சைடு காரைக்காலில் இருக்கக்கூடிய போர்ட்டுக்கு போக முடியும். அதை கடந்து நம்மளுடைய பயணம் இருக்குது. இந்த பாலம் தாங்க நம்ம தமிழகத்துக்கும் காரைக்காலுக்கும் இருக்கக்கூடிய இணைப்பு பிரிவு பகுதியாக அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய சோதனை சாவடியை கடந்து நம்மளுடைய பயணம் தமிழக எல்லையில் ஆரம்பிக்குது. காரைக்கால் தனி யூனிட் டெரிட்டரியாக இருந்தாலும் இதை சுற்றி பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த 3 மாவட்டமும் ஒரு முக்கியமான மாவட்டங்களை சூழ்ந்து தான் இந்த காரைக்கால் அமைஞ்சிருக்கும்.
நம்ம இப்போ வலப்பக்கம் திரும்பி நம்மளுடைய பயணம் இருக்குது. இதன் வழியாக தான் நம்ம போக போகிறோம். இந்த இடம் தரங்கம்பாடி. இந்த தரங்கம்பாடி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து டேனிஷ்காரர்கள் அதிகமாக இருந்ததுனால இது டேனிஷ் நகரம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. 1713 ஜெர்மன் மிஷினரி சீகன் பால்க் அப்படிங்கிறவர் தான் இந்த இடத்துல முதன் முதலாக தமிழ் அச்சுக்கூடத்தை நிறுவியிருக்காரு. நம்முடைய பயணம் தொடர்ந்து அழகாக இருந்துக்கிட்டே வருது. அப்படியே சாரல் மழையிலேயே நம்மளுடைய பயணம் இருக்குது. நமக்கு முன்னாடி போகக்கூடிய அரசு பேருந்து தான் நம்ம ஃபாலோ பண்ணி போக போகிறோம். இது திருக்கடையூரை கடந்து போகிறதுனால நமக்கு ஒரு முக்கியமான வழித்துணையாக அமைஞ்சிருக்கு. மேம்பாலம் பணி நடந்துட்டுருக்கிறதுனால இந்த பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா சாலையில் நிறைய குண்டும் குழியுமாக இருக்கிறத பார்த்துட்ருக்கோம். இப்போ மழை வேற பெஞ்சிட்ருக்கா, இன்னும் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. நம்ம திருக்கடையூர் போகிறதுக்கு முன்னாடியே இதே சாலை வழியில் கொஞ்சம் தூரத்துலேயே தில்லையாடி வள்ளியம்மை நுழைவாயில் வரும். அதன் வழியாக நம்ம திருவிடைக்கழியில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போகலாம். இந்த கோவிலில் நிறைய சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இந்த கோவிலில் மட்டும்தான் முருகப்பெருமானுக்கும் பின்பக்கம் சிவபெருமான் இருக்கக்கூடிய பீடத்தை நம்மளால் பார்க்க முடியும். வேறு எந்த கோவில்லையும் இந்த அமைப்பு கிடையாது. இது வரைக்கும் நம்ம 128 கிலோமீட்டர் கடந்து வந்தாச்சு. ஒரு இடத்துல கூட நமக்கு டோல் கிடையாது. இதோட நம்மளுடைய பயண வீடியோ முடிவுக்கு வருது. இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் அடுத்தது போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்க இருப்பது உங்கள் நாடி கார்த்தி. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.